அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான முதற்கண் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது குறிப்பாக இன்றைய இளைய சமுதாயத்தினர், அதிலும் 16 வயதிற்குட்பட்டவர்கள் சமூக வலைதளங்களால் மிகவும் பாதிப்பு உள்ளாகி பல்வேறு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று எண்ணும் பொழுது மிகவும் வருத்தமும் வேதனையும் அளிக்கின்றது. இதை நாம் ஏன் கூறுகிறோம் என்றால், இன்றைக்கு சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி வருகிறார்கள். சமூக வலைதளங்களை நாம் குற்றம் சாட்டவில்லை. அதை நல்ல முறையில் பயன்படுத்தினால் நல்வழிப்படுத்தும். அதை தீய வழி எண்ணோட்டமாக பயன்படுத்தினால் நம்மை தீய வழிக்கு கொண்டு சென்று நம்முடைய வாழ்க்கையை மிகவும் கேள்விக்குறியாக்கிவிடும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இது போன்றதொரு சம்பவங்களை உலகத்திலேயே முதல் நாடாக ஆஸ்திரேலியா நாடு ஒரு அறிவிப்பை, அதாவது இந்த மாதம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் ஒரு நல்லதொரு அறிவிப்பை அந்த நாட்டின் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அந்த நாட்டு மக்களுக்கும் இளைய சமுதாயத்தினருக்கும் தெரிவித்துள்ளார். அதாவது 16 வயதிற்குட்பட்டவர்களுக்கு சமூக வலைதளங்களான ஒரு சில குறிப்பிட்ட வலைதளங்களை பயன்படுத்த அந்த நாட்டின் அரசு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் நடைமுறை கொண்டு வந்து தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது என்று எண்ணும் பொழுது மிகவும் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு இளைஞர்கள்தான் இணையதளங்கள் மூலமாக நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம், இணையதளங்கள் மூலமாக பல்வேறு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று. இதே போன்று நம்முடைய இந்திய அரசும் மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களும் கலந்து ஆலோசித்து ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் போன்று நம்முடைய இந்திய திருநாட்டிலும் 16 வயதிற்குட்பட்டவர்கள் இணையதள வசதியை பயன்படுத்த கூடாது என்று ஒரு நடைமுறை சட்டத்தை கொண்டு வந்தால் இளைஞர்கள் மிகவும் நல்லதொரு வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்வார்கள். இளைஞர்களின் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இதுபோன்று பல்வேறு பல்வேறு சம்பவங்களை நாம் சமூக வலைதளங்களில் பொதுமக்களுக்காகவும் பொதுமக்களின் நலன் சார்ந்த பல்வேறு நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து சமூக வலைதளங்கள் போன்ற அவற்றில் பகிர்ந்து வருகிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இது போன்றதொரு சட்டத்தை இயற்றினால் இந்தியாவில் இளைஞர்கள் குற்றச்சம்பவங்களில் ஈடுபட மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்திலே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.